என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன் மீது கோபத்தில் வரவேண்டிய ஒரு நிலையை நீ உருவாக்கிவிட்டாய். அவ்வளவு எளிதில் என் பிள்ளைகளின் மீது எனக்கு கோபம் வந்து விடாது. ஆனால் இந்த கருப்பன் இன்று கோபத்தில் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறேன் என்றால் என் கோபம் யார் மீதானது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பனை கண்டதும் கண் கலங்கி விட்டாயல்லவா? கருப்பனை பார்த்தவுடன் உன் கண்களிலிருந்து கண்ணீர் ததும்பியதை நான் கண்டேன். அந்த அளவிற்கு மன உளைச்சல் என் பிள்ளைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. யாரிடம் சொல்வது, எப்படி சொல்வது என்று தெரியாமல் என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு ஆறுதலாக வருவார் என்று நினைத்தால் அப்பனோ கோபத்தில் வந்து விட்டாரே என்று சொல்லித்தானே என் பிள்ளை கண் கலங்கி நிற்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு எங்கு ஆறுதல் கிடைக்கும் என்று தேடி இந்த தெய்வத்தை நாடி வந்தால் தெய்வம் நம் மீது கோபப்படுகிறது என்று என் குழந்தை யோசிக்கின்றாய். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையுமே சட்டென்று முழுமையாக கேட்காமல் நீயாக ஒரு முடிவை எடுத்து விடாதே. கருப்பனின் கோபம் உன் மீதானதா அல்லது வேறு யார் மீதானதா என்பதனை நிச்சயமாக நீ என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் மீது கோபப்படுவதற்கான காரணம் ஏதேனும் இருக்கிறதா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். நீ ஏதேனும் தவறை செய்து விட்டாயா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். என் குழந்தையே, உன் பக்கம் தவறில்லாத பொழுது அப்பன் உன் மீது கோபப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. என்னுடைய கோபம் எல்லாம் யார் மீது என்று உனக்கு சொல்கின்றேன். இவர்களின் மீது நான் கோபம் கொண்டு உன் இல்லத்தில் வந்து அமர்ந்ததற்கு காரணத்தையும் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து செல்லும் பொழுதெல்லாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று தெரியாமல் வேதனையோடு நிற்கின்றாய். ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களினுடைய போக்கு உன் வாழ்க்கையில் உன்னை அதிகப்படியாக காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவர்கள் முகத்தில் விழிக்க வேண்டியிருக்கிறதே என்று எண்ணியே என் பிள்ளை மிகுந்த மனவேதனையோடு நிற்கின்றாய். எப்பொழுது இந்த கஷ்டங்கள் தீரும், எப்பொழுது நாம் இதிலிருந்து தனித்து செல்வோம் என்று என் குழந்தை நீங்காத மனபாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களின் மீதுதான் உன் அப்பனுக்கு கோபம். நான் அதனை உன்னிடத்திலிருந்துதான் அவர்களை அடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு உன் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, பொதுவாக உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற இந்த கருப்பன் இன்று உள்ளே அமர்ந்து சற்று பொறுமையாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற முடிவில்தான் வந்திருக்கின்றேன். உனக்கென நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை நான் நல்லபடியாக உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவாகத்தான் கொடுக்க வேண்டும் என்று நானும் ஆசைப்படுகின்றேன். என்னுடைய ஆசைகள் அத்தனையையுமே நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீயோ நினைத்ததையெல்லாம் சாதிக்கப் போகிறோம் என்கின்ற உச்சபட்ச மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது இவர்கள் எங்கிருந்துதான் வருகின்றார்கள் என்று தெரியவில்லை. உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். இங்கே நமக்கு இந்த சந்தோஷம் இல்லையே, இவர்களுக்கு மட்டும் இந்த சந்தோஷம் கிடைக்கிறதே என்று சொல்லி இவர்களை எப்படி காயப்படுத்தலாம் என்ற எண்ணத்தோடு உன் வாழ்க்கையில் நுழைந்த இந்த மனிதர்கள் இப்பொழுதும் உனக்காக வேண்டும் என்றே ஒவ்வொரு கஷ்டங்களையும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கு அடித்தால் உனக்கு வலிக்கும் என்று தெரிந்து அதையே வார்த்தையாக உன்னிடத்தில் பிரயோகிக்கின்றார்கள். என் குழந்தையே, எந்த வார்த்தையை அவர்கள் ஆயுதம் என நினைத்து உன்னை பார்த்து எய்தார்களோ அதையே உனக்கு கேடயமாக நீ பயன்படுத்தப் போகிறாய். இந்த கருப்பன் அதற்கு உனக்கு துணையாக நிற்கப் போகின்றேன். இவர்கள் சாதித்து விடலாம் என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் தரை மட்டமாக்க வந்திருக்கின்றேன். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இவர்கள் நினைத்ததை நடத்திவிட முடியுமா? நான் இருக்கும் பொழுது அதுவெல்லாம் நடந்து விடுமா? கருப்பனின் கோபம் எந்த உச்சத்தை தொடும் என்று தெரிந்திருந்தால் இவர்கள் இது போன்ற செயலை செய்ய நிச்சயமாக பயந்திருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு பயம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் செய்வது நியாயம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களிடத்திலிருந்து பார்த்தால் அது நியாயம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். ஆனால் மனசாட்சி என்ற ஒன்றிடம் அவர்கள் கேள்வி கேட்டால் அது அவர்களுக்கு எதிராக நிற்கும் என்று தெரியாமல் தான் இது போன்று செய்துவிட்டார்கள். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். நான் மட்டும் கோபம் கொண்டால் போதுமா? நான் மட்டும் ஒரு விஷயத்தை செய்ய துணிந்து விட்டால் போதுமா? என் குழந்தை, நீயும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமல்லவா?
உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் மிகுதியான அன்பை கொடுக்கின்ற ஒரு உறவு என்று இருந்தது. அந்த உறவிடத்திலிருந்து உன்னை பிரிக்க நடந்த சூழ்ச்சிகள் எல்லாம் ஏறக்குறைய வெற்றி பெற்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது அவர்கள் எங்கோ நீ எங்கோ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் மனதில் அதிகமாக சுமந்த அன்பல்லவா, அது எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதிலிருந்து உன்னால் ஒருபொழுதும் மறக்க முடிவதில்லை. ஒரு நாளும் உன்னால் நினைக்காமல் இருக்க முடிவதில்லை. ஆனாலும் இந்த உறவுகள் உன்னை நினைக்கிறதா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இத்தனை சந்தேகத்திற்கு நடுவிலும் இந்த கருப்பன் உனக்கு எதற்காக இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? இந்த உறவை உன்னிடத்திலிருந்து பிரித்தவர்கள் அந்த உறவோடு இப்பொழுது நல்லதொரு உறவை வளர்த்து கொண்டு நல்ல பிள்ளை போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மையும் கூட. உண்மையான அன்பிற்கு இங்கு எங்கே மதிப்பிருக்கின்றது? போலியான நடிப்பிற்குத்தானே இங்கு மதிப்பு கிடைக்கின்றது. போலியாக நடிப்பவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்கள். உண்மையான அன்பை கொட்டி கொடுத்தவர்களை அவர்களின் பேச்சை கேட்டு உதறிவிட்டு சென்று விடுகின்றார்கள். இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மனதிற்கு வேதனையை கொடுத்திருக்கின்றது. இவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து நீ வாழ்க்கையில் பார்க்க நினைத்தாலும் கூட உன்னுடைய அந்த ஆழமான அன்பு அதை செய்துவிட மறுக்கின்றது. இருந்தாலும் இனியும் இது இப்படியே தொடர முடியாது. இவர்களுக்கு சரியான தண்டனையை இந்த கருப்பன் நான் கொடுக்கின்றேன். என் குழந்தையே, உண்மையான அன்பை மீண்டும் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். மனதிற்குள் நீ அழுது தவிப்பதும் புலம்பிக் கொண்டிருப்பதும் உன் அப்பனால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் நினைத்தால் இதையெல்லாம் மாற்றிவிட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதல்லவா? அந்த நம்பிக்கையோடு இரு. இந்த கருப்பன் எல்லா விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்து கொடுப்பேன். நீ எப்படி இதுவரையிலும் என் மீது நம்பிக்கை கொண்டாயோ அதுபோல இனியும் நம்பிக்கையோடு இரு. இப்பொழுது நான் உன் இல்லத்தில் அமர்ந்துவிட்ட இந்த நொடி பொழுதிலிருந்து உன்னை தேடி வருகின்ற அத்தனை துன்பங்களையும் நான் நிச்சயமாக துரத்தி அடிப்பேன். உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து மீட்டெடுப்பேன். உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த இந்த மனிதர்களுக்கு சரியான பாடத்தை நான் புகட்டி கொடுப்பேன். நல்லதை நடத்த நினைக்கின்ற உன் அப்பன் நிச்சயமாக அதை நடத்தி கொடுக்காமல் நான் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, ஆயிரம்தான் இருந்தாலும் மனது சில நேரங்களில் கலக்கமடையும் பொழுது சட்டென்று உன்னால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. இந்த நிலைக்கு உன்னை ஆளாக்கியவர்கள் அங்கே சந்தோஷமாக இருப்பார்கள் என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. என் பிள்ளையே, செய்கின்ற பாவத்திற்கு தண்டனைகள் நிச்சயம் உண்டு. அவரவர் செய்கின்ற துரோகங்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுக்கும் அந்த துரோகத்தை திரும்ப கொடுக்கும். இனிமேலும் இது போன்றுதான் வாழ்க்கையில் நடக்கும் என்று எண்ணி விடாமல், உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கண்டு மயங்கி விடாமல், இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை மட்டுமே நீ உறுதி செய்து இந்த கருப்பன் நடத்துகின்ற பாதையில் நீ சந்தோஷமாக நடந்து வந்து கொண்டே இரு. எப்படியாயினும் நான் உன்னை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன். இனி உனக்கான வெற்றியை நான் உன் கைகளில் கொடுத்துடுவேன். இவர்களை நான் போட்டு புரட்டி எடுக்கின்ற வேகத்தில் என் குழந்தை நீ தானாகவே கண்கள் சிந்துவதை நிறுத்தி விடுவாய். இனி அப்பனின் ஆட்டத்தை நீ நிச்சயமாக காண்பாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.